இந்த ஊர்ல வந்து ஒரு நாள் தங்கி இருந்தாலே நமக்கு சாப விமோசனம் பெறது அப்படிங்கிறார். பொதுவா இந்த தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணாலே அவளுக்கு குழந்தை பிறக்காதவெல்லாம் இருந்தா கூட குழந்தை பிறக்கும். அந்த நாகநாத சுவாமி தரிசனம் பண்ணாலே போருமா நமக்கு ஜாதகத்துல இருக்கக்கூடியதான கடுமையான தோஷம் சொல்லக்கூடிய நாகதோஷம், அந்த நாகதோஷத்தையே நிவர்த்தி பண்றாராம். அதனாலதான் சுந்தரமூர்த்தி நாயனாரே பாடல்கள்ல திருத்தங்கூர் ஈசனே தொழுதாரே அவருக்கு சாபங்கள் விமோசனமாகுமே அப்படிங்கிறத குறிப்பிடுறார். என்ன ஐஸ்வர்யம் உனக்கு வேணும்? உத்தியோகம் கிடைக்கலையா வந்து பிரார்த்தனை பண்ண, உத்தியோகத்தை தரேன். உனக்கு வந்து தனலாபம் வேணுமா? சௌக்கியத்தை தரேன். ஐஸ்வர்யம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, தன சௌக்கியமே இல்லை, வருமானமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவாள்லாம் இந்த சொர்ணவள்ளி அம்பால போய் நித்திய ஆராதனை பண்ணோம் அப்படின்னாலே மங்களமா வருது. தமிழ்நாட்டிலேயே பல பைரவர் ஆலயங்கள்லாம் இருந்தாலும் மேற்க பார்க்கதான ஒரு பைரவர் இருக்காரா அப்படின்னா அந்த திருத்தங்கூர்ல தான் இருக்காரா. 8 விதமான சத்துருக்களோட அந்த பயத்தையே நிவர்த்தி பண்றாரா அங்க இருக்கக்கூடிய பைரவர். அது மட்டும் கிடையாது, 8 விதமான திருஷ்டிகளையும் நிவர்த்தி பண்றாரா. சுமார் 1400 வருஷம் பழமையான கஷேத்திரமா போற்றக்கூடியதா அமையுது. ஹர ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இல்லாமல்ல உமையூர்பாகன் சொர்ணவள்ளி அம்பிகா உடனமர் நாகநாத சுவாமி துணை கொண்டு இன்றைய தினம் Aalayam Selveer அப்படிங்கிற அந்த சேனல்ல இன்றைய தினம் நமது Sivagangai மாவட்டத்தில் அருகாமையில் இருக்கக்கூடியதான தங்கூர் ஈசனே போற்றுகின்றேனே அப்படின்னு சுந்தரமூர்த்தியாளர் பாடல் பெற்றதான விசேஷ வைப்புத்தலத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம். சுமார் 1400 வருஷம் பழமையான கஷேத்திரமா போற்றக்கூடியதா அமையுது. இந்த ஊர்ல வந்து ஒரு நாள் தங்கி இருந்தாலே நமக்கு சாப விமோசனம் பெறது அப்படிங்கிறார். அதனால தன சௌபாகியத்துக்கும் வம்ச விருத்திக்கு உண்டான ஒரு கல்பத்துக்கும் பிரார்த்தனை அப்படின்னா, ஏன்னா ஒரு கோயில்னாலே எல்லாரும் அந்த கோயிலுக்கு போனால் அது நடந்துருமா அப்படின்னு தான் எல்லாரும் கேட்பா. அதே போல இந்த ஆலயத்துக்கு வரும்போது நாக தோஷங்களே நிவர்த்தி பண்றாரு சுவாமி. அதே போல புத்திர பாத்தியம் இல்லாத தம்பதிகளுக்கு புத்திர சந்தானத்தை கொடுக்கிறாராம் சுவாமி. அந்த நாகநாத சுவாமி தரிசனம் பண்ணாலே போருமா நமக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடியதான கடுமையான தோஷம் சொல்லக்கூடிய நாகதோஷம், அந்த நாகதோஷத்தையே நிவர்த்தி பண்றாராம். அதனாலதான் சுந்தரமூர்த்தி நாயனர் வைப்புத்தலமா இந்த க்ஷேத்திரத்தை பத்தி நமக்கு பாடுறார். விசேஷமான குளம் அந்த இடத்துல இருக்கு, கோயிலுக்கு வாசல்லே இருக்கு அப்படின்னு. என்ன அப்படின்னாரு, நாகதீர்த்தம் அப்படின்னு பேர் அந்த தீர்த்தத்துக்கு. பொதுவா இந்த தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணாலே அவளுக்கு குழந்தை பிறக்காதவெல்லாம் இருந்தா கூட குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறார். ஏன்னா சாதாரணமா ஒரு தண்ணி தானே, நீர்ல போய் ஜலம் குளிச்சா அதுக்கு உண்டான பலன் கிடைக்குமானா கண்டிப்பா உண்டு அப்படின்னார். நாகதோஷத்தையே நிவர்த்தி பண்ணக்கூடியதான் நாக தீர்த்தமா அங்க இருக்கான். என்ன ஐஸ்வர்யம் உனக்கு வேணும்? உத்தியோகம் கிடைக்கலையா வந்து பிரார்த்தனை பண்ண, உத்தியோகத்தை தரேன். உனக்கு வந்து தனலாபம் வேணுமா? சௌக்கியத்தை தரேன். மங்களம் வேணுமா? அதனாலதான் சொர்ண அம்பாள் சொர்ணவள்ளி அம்பாள் அப்படிங்கிறார். அதே போல அம்பாள் சொர்ணவள்ளி தாயாரா இங்க அனுகிரகம் பண்றதுனால ஐஸ்வர்யம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, தன சௌக்கியமே இல்லை, வருமானமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவாள்லாம் இந்த சொர்ணவள்ளி அம்பாளை போய் நித்திய ஆராதனை பண்ணோம் அப்படின்னாலே அதுக்குன்னு விசேஷ பூஜைகள்லாம் அங்க இருக்கு. அதை பார்த்தாலே நமக்கு ஒரு மங்களமா வருது. அதோட ரொம்ப விசேஷம் இந்த கோவில்ல சொர்ணவள்ளி அம்பாளுக்கும் நாகநாத சுவாமிக்கும் நடுவுலயே பைரவமூர்த்தி இருக்கார், பைரவ சுவாமி. ஏன்னா பைரவர்னாலே எல்லாரும் இப்ப இந்த கலியில 2024 அஷ்டமி அப்படின்னாலே எல்லாரும் எல்லா பைரவரையும் போய் தரிசனம் பண்றாங்க. பக்கத்துல எந்த கோவில்ல பைரவர் இருக்காரோ அங்க போறாங்க. ஆனா தமிழ்நாட்டிலேயே பல பைரவர் ஆலயங்கள்லாம் இருந்தாலும் மேற்க பார்க்கதான ஒரு பைரவர் இருக்காரா அப்படின்னா அந்த திருத்தங்கூர்ல தான் இருக்காராம். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடுவுல பைரவர் நிவாசம் பண்றாராம். அந்த ஸ்தானம் என்ன ஸ்தானம் அப்படின்னாரு, இந்திரனுக்கும் ஈசானத்துக்கும் மத்தியஸ்தானத்துல இருக்காராம். அதனாலதான் பூர்வ பாகத்துல உத்தர பாகத்துல இருக்காராம் சுவாமி பைரவர். அந்த பைரவர் சாதாரணமா இல்லை, இங்க டமருகத்தோட கூடின காட்சியை கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம கிரீடதாரமா வச்சிருக்கார். சர்ப்ப யஜ்ஞோபவீதத்துல இருக்காராம் அந்த பைரவர். அதனால அந்த பைரவருக்கு கிருஷ்ணாஷ்டமி சுக்லாஷ்டமி, அதாவது தேய்பிரி அஷ்டமி வளரபிரி அஷ்டமி, ரெண்டு அஷ்டமியிலேயே அவருக்கு வடமாலை சாத்தி பிரார்த்தனை பண்ணும் போது உத்தியோக அபிவிருத்தி. உத்தியோகத்துக்கு ஏன் அபிவிருத்தி ஆகாம இருக்கு அப்படின்னா சத்ரு பயங்கள் ஏற்படும். அந்த சத்ரு பயத்தையே நிவர்த்தி பண்றாராங்க. ஏன்னா சத்ருனா ஒரு சத்ரு மட்டும் கிடையாது, அந்த சத்ரு, பகிஷ் சத்ரு, குரூர சத்ரு, வஞ்சக சத்ரு, கபட சத்ரு, அனுகூல சத்ரு, பிரதிகூல சத்ருன்னு சொல்லக்கூடியதான 8 விதமான சத்ருக்களோட அந்த பயத்தையே நிவர்த்தி பண்றாரா அங்க இருக்கக்கூடிய பைரவர். அதனாலதான் உத்தியோக அபிவிருத்தியை கொடுக்கிறார். இது மட்டுமானா அது மட்டும் கிடையாது, 8 விதமான திருஷ்டிகளையும் நிவர்த்தி பண்றாராம். அதனாலதான் அவருக்கு இந்த அரகஜா, புனுகு, ஜவ்வாது, வாசனாதி திரவியங்கள்லாம் வாங்கி வச்சு சாத்தி இந்த அஷ்டமி தினத்துல ரொம்ப விசேஷமான ஆராதனைகள். ஏன்னா சர்வலோக வசியங்கராத நமஹா அப்படின்னு பைரவருக்கு வருது. எல்லா லோகத்தையும் வசியம் பண்ணக்கூடியவர் அப்படிங்கிறார் பைரவரை. அதனாலதான் அந்த கோயில்ல பைரவர் ரொம்ப பிராதான்யமா இருக்கிறதுனால அந்த பைரவரை பத்தி சொல்றேன். ஏன்னா ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், கபாலீச பைரவர், பீஷண பைரவர் அப்படின்னு 8 விதமான பைரவர் இருக்காராங்க. அசிதாங்க பைரவாதி அப்படின்னு அசிதாங்கத்திலேருந்து ஆரம்பமாறுறது. 8 பைரவர் ரூபமாவே பிரத்யட்சமா அங்க அனுகிரகம் பண்றாராம். அதனாலவே திருஷ்டி தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்றாராம். 8 விதமான திருஷ்டிகளை குறிப்பிடுது வேத பிரமாணங்கள்லாம் பார்த்தோம்னா இதுக்கு இந்த விஷயத்த பண்ணு அப்படின்னு சொல்லப்படுறது. அதுல திருஷ்டி நம்ம சொல்லுவோம் இல்லையா, சாதாரணமா கடையில திருஷ்டியா இருக்கு, வீட்டுல திருஷ்டி சுத்தி போடு, பூசணிக்காவோட அப்படின்னு. இதுக்கெல்லாம் மூலம் யாரு அப்படின்னார் பைரவர் தான். அந்த பைரவர் போய் பார்த்தாலே நமக்கு திருஷ்டி தோஷங்கள் நிவர்த்தி ஆறுதுங்கிறார். ஹித திருஷ்டி, அஹித திருஷ்டி, பரதிருஷ்டி, குரூர திருஷ்டி, இது மாரி 8 விதமான திருஷ்டி தோஷங்களும் நமக்கு நிவர்த்தி ஆறுது. திருஷ்டி நிவர்த்தி ஆனாலே நமக்கு நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருமா. அதனால அந்த திருஷ்டி தோஷ நிவர்த்திக்காக அவருக்கு 11 திரவியத்தினால அபிஷேகம் பண்ணி வெண் பொங்கல் நாளையும் விசேஷமான தயிர் சாதத்தினாலையும் வடையனாலையும் அவருக்கு நைவேத்தியத்தை பண்ணி பேரானந்த பெருவாழ்வு அடையணுங்கிற பொருட்டு இது போல ஒரு ஆலயம் செல்வீருங்கிறவ ரொம்ப மகத்தான ஒரு விஷயத்தை எடுத்து பண்றா. ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஆலயம் தொழுவது சாலம் நன்றுன்னா உட்கார்ந்த இடத்துலயே ஆலயம் தொழ வைக்கிறார் இந்த Aalayam Selveer அப்படிங்கிற நம்ம சேனல்ல இருக்கக்கூடியவா ரொம்ப அருமையான முறையில பல ஆலயங்களை நமக்கு எடுத்து காமிச்சு இந்த விஷயத்தை பண்றா. ஸ்தலம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஆலயம் தொழுவது சாலமும் நன்று அப்படின்னு அவ்வை பெருமாட்டியார் சொன்னதின் வண்ணமாக கோயில் எல்லா ஊரிலே குடியிருக்கலாகாதுங்கிறது நம்ம மரபு அப்படிங்கிறதுனாலேயும், Sivagangai அப்படின்னாலே அங்கேயே வந்து சிவனோட சேர்ந்த கங்கா அப்படின்னு, அதனாலதான் அந்த ஊருக்கு சிவகங்கா அப்படின்னு பெயர் வர காரணம். பிரதானமா அந்த தேசத்துல யார் அதிகமா இருப்பாங்க அப்படின்னா நாட்டுக்கோட்டை நகரத்தார் செட்டியார்கள் தான். ஏன்னா பல உலக நாட்டுல சிவன் ஆலயங்களையும் பெருமாள் ஆலயம் நமக்கு கட்டி கொடுத்ததான ஒரு இது அப்படின்னாலும் நகரத்தார் தான். எந்த ஒரு பாடல் பெற்ற ஸ்தலமா இருந்தாலும் அந்த இடத்துல நகரத்தாரோட உபயம்னு ஒண்ணு இருக்குமா. அப்பேற்பட்டதான அந்த Sivagangai தேசத்துக்கு பக்கத்துல அறந்தாங்கிக்கும் Sivagangai க்கும் நடுவில் இருக்கக்கூடியதான ஊர் Thiruthangoor அப்படிங்கிற ஊர். இந்த கோவிலோட அழகான தோற்ற அமைப்பை பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக நகரத்தார் கோயில் எல்லாமே அந்த சிவனும் அம்பாலும் போற்றக்கூடியது எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா தனி சன்னிதானமாவே இருக்கும், தனி மண்டபமாவே அமைஞ்சிருக்கும். எப்படி மதுரை மீனாட்சி சொக்கநாதர் இருக்காரோ அதே போல Sivagangai மாவட்டம் காரைக்குடி, Thiruthangoor, தேவக்கோட்டை, ராமேஸ்வரம் இந்த இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாலே சுவாமிக்கு தனி ஆலயமான மண்டபத்தோட அமைப்பு, அம்பாளுக்கு தனி மண்டபத்தோட அமைப்பா இருக்கும். ரெண்டு பேருமே பூர்வத்தை பார்க்க தான் இருப்பா. பூர்வம்னா கிழக்க பார்க்க இருப்பா. தீர்த்தம் அந்தந்த மூர்த்திக்கு உண்டான தீர்த்தமா இருக்குங்கிறத போல இந்த Thiruthangoor அப்படிங்கிற ஊர்ல சுவாமியோட தீர்த்தமே முதல்ல இருக்கு என்ட்ரன்ஸ்ல, நாக தீர்த்தம் அப்படிங்கிற தீர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம உள்ள போனோம் அப்படின்னா கோபுரவாயில் உள்ள நுழையிறோம். நுழைஞ்ச உடனே நல்ல மிக நந்தியா இருக்கார். அதிகார நந்தி வந்து பிரம்மாண்டமா இருக்கார், பிரதோஷ நந்தி. சுவாமி பார்த்தோம் அப்படின்னா நாகநாத சுவாமி ரொம்ப பிரம்மாண்டமான மூர்த்தி. அதாவது பிரம்மாண்ட மூர்த்தினா பிரகதீஸ்வரர் இருக்காருன்னா கிடையாது, அவரை பார்த்தாலே அந்த பிரம்மாண்டம் தெரியும். அந்த அளவுக்கு அழகான மூர்த்தியா இருப்பார் சுவாமி, தேஜோ மூர்த்தியா இருக்கார். சுவாமியோட திருநாமமே நாகநாத சுவாமி அப்படின்னு பெயர். நாகாபரணத்தை சுட்டிண்டு வெள்ளி நாகாபரணத்தை சுட்டி பிரம்மாண்டமா இருப்பார். அதனாலதான் சுந்தரமூர்த்தி நாயனாரே பாடல்கள்ல Thiruthangoor ஈசனே தொழுதாரே அவருக்கு சாபங்கள் விமோசனமாகுமே அப்படிங்கிறத குறிப்பிடுறார். திருத்தொண்டை புராணங்கள்லாம் நமக்கு மூலமா குறிப்பிடுறார் சுந்தரமூர்த்தி நாயனார். ஏன்னா அவர் வந்து வைப்புத்தலத்திலையும் பாடுறார், சுயம்பு கஷேத்திரம் மட்டும் பாடல, வைப்புத்தலத்திலையும் பாடுறார். அதனால Thiruthangoor ஈசனேங்கிற பாடல்கள்லாம் மேற்கோள் காமிக்கிறார். இந்த இடத்துல நாகநாத சுவாமி பிரத்யட்சமா நமக்கு அனுகிரகம் பண்றார். அந்த நாகநாத சுவாமி அம்பாள் உமையம்மை சொர்ணவள்ளி அம்பாள். வள்ளி அப்படின்னா இந்த இடத்துல குறிக்கக்கூடியதை பார்த்தோம் அப்படின்னா மங்களம்னு அப்படின்னு அர்த்தமா.
சொர்ணத்தையோட கூடின மங்களத்தை தரா அப்படிங்கிறார். சொர்ணம்னாலே ஐஸ்வர்யம் அப்படிங்கிற அர்த்தம், தங்கம் அப்படிங்கிறத விட ஐஸ்வர்யம் அப்படிங்கிற அர்த்தம். இன்னும் கோஷ்ட தெய்வங்கள்லாம் தட்சிணாமூர்த்தி, ரொம்ப விசேஷமான துர்க்கை அம்மன், இதெல்லாம் அந்த கோஷ்ட தெய்வம் பரிவார தெய்வங்கள்லாம் ரொம்ப விசேஷமா இருக்கார். அதுல சுந்தரமூர்த்தி நாயனானால வைப்புத்தரத்துல பாடல் பெற்றதான ஒரு க்ஷேத்திரமாகவும் நம்ம ஆலயம் அமையறதுனால இங்க சுவாமிக்கு ருத்ர ஹோமத்தை பண்ணாலே எப்பேற்பட்டதான காரியம் வெற்றி அடையும் அப்படிங்கிறார். அதனாலதான் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி நானே போய் ஒரு 21 சிவாச்சாரியர்களை வச்சு இந்த யாகத்தை இந்த கோவில்ல ஸ்ரீருத்ர யாகம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில பண்ணிட்டோம். எல்லாருமே இந்த திருத்தங்கூருங்கிறது Sivagangai மாவட்டத்துல காரைக்குடியிலேருந்து 20 கிலோமீட்டரும், ஆறாவியல்ங்கிற ஊர்லயும் அங்கேருந்து ஒரு 16 கிலோமீட்டர்லையும் இந்த ஊர் அமையிறது. ஆலயம் நேரம் திறந்திருக்கிற நேரம் காலை 6 மணியிலிருந்து 12 மணி வரையிலும், சாயரட்சம் 4 மணியிலிருந்து 7:30 வரையிலும். ஏன்னா அர்த்தஜாமம் வந்து 7 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அதனால சாயரட்சையில எல்லாரும் 4 மணிக்கெல்லாம் வந்துருங்க. 4 மணிக்கு வந்துட்டேன்னு தரிசனம் பண்ணிக்கலாம். அதே போல எல்லாருமே இந்த பேரானந்த வாழ்வு கிடைக்கணுங்கிற பொருட்டும் எல்லாருக்கும் எல்லா விதமான பயன்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஆலயத்துக்கு வந்து தரிசனம் பண்ணுவோம் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. சொர்ணவள்ளி அம்பிகா சமேத நாகநாத சுவாமி ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம்.